Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். சங்கீதம் 56 9வது வசனம், நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன். பாருங்கள், மிக அழகான ஒரு வார்த்தை. நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில். பாருங்க, எந்த சூழ்நிலை ஆனாலும் அவரை கூப்பிடுகிற கூப்பிடுதலை தேவன் எதிர்பார்க்கிறார். சில நேரத்தில் நம்ம யோசிப்போம், நாம கூப்பிடும் பொழுது ஆண்டவர் எனக்கு பதில் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? ஆனால் ஒரு காரிய நிச்சயத்தோடு நாம் இந்த வேளையில பார்க்க முடியும். தாவீதினுடைய வாழ்க்கையில பல சூழ்நிலைகள் அவன் கடந்து வந்தான். ஒரு முறை அவன் எதிரிகளை சந்தித்தான், பல சூழ்நிலைகளை அவன் சந்தித்தான். ஆனால் அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவனுக்கு கிடைத்த ஒரு பெரிய ஆசீர்வாதம், சத்துருக்கள் பின்னிட்டு திரும்பினார்கள். இன்னைக்கு உங்களுக்கு எதிராக எவ்வளோ பெரிய சத்துருக்கள் எழும்பினாலும் அவர்கள் பின்னிட்டு திரும்ப கர்த்தர் செய்வார். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறதை அவர்கள் காண்பார்கள். இந்த நாள் அந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை யாருமே அந்த சூழ்நிலைக்குள்ள வர முடியாது, மனுஷர்களா கூட வர முடியாது. அந்த சூழ்நிலையில கர்த்தர் வருவார். உங்களுக்கு எதிராக எத்தனை சத்துருக்கள் எழும்பினாலும் அவர்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். எப்பொழுது? நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது. எந்த நேரம் அவரை நோக்கி கூப்பிடணும்? ஆபத்து நேரத்தில் மட்டும் இல்லை, சந்தோஷமான நேரத்தில் மட்டும் இல்லை, எல்லா situations, every situations we have to call Jesus Christ. அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது உங்களுக்காக அவர் இறங்கி சத்துருக்கள் பின்னிட்டு திரும்ப செய்வார். இந்த நாளில் உங்களோடு கர்த்தர் கூட இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் காண உதவி செய்வார். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறதை ஜனங்கள் காண்பார்கள். பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் உம்முடைய கரம் கூட இருந்து மகிமையானதை செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. நீங்க கூட இருக்கிறது எல்லாரும் காண உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.